நண்பர் நாயேந்திரன் அவர் துணை பொதுச் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு அம்மாவின் கட்சியில் இருந்தபோது அவர் வந்து சொல்லிட்டு போனார் அந்த அளவுக்கு எனக்கு நண்பர் பட் அவருடைய நிலைப்பாடுகள் சமயத்தில் பேச்சுகள் அவர் கூட்டணியை சரியாக அவர் ஹேண்டில் பண்ணலங்கிறது தான் என்னுடைய பிரச்சனை வெளியேறியதற்கு முக்கிய காரணமே எங்கள் தொண்டர்கள் எனக்கு கொடுத்த ப்ரெஷருக்கு அழுத்தத்துக்கு எங்கள் நிர்வாகிகள் கொடுத்த அழுத்தத்திற்கு காரணமே நயினார் நாகேந்திரன் டெய்லி பழனிசாமியை தூக்கி பிடித்த காரணங்கள் அவர் பார்ப்பது அமித்ஷா அவர்கள் சொல்லியதை என்ன சொல்லியிருக்காரோ அமித்ஷா எங்கேயும் பழனிசாமியை முதலமைச்சர்னு சொல்லல அதிமுக சேர்ந்த ஒருத்தர் தான் சொன்னார் பழனிசாமி தானே தன்னை அறிவித்துக்கிட்டே எப்படி வலது கம்யூனிஸ்ட் தலைவர் முத்தரசன் சொன்ன மாதிரி போற இடத்துல நான் தான் முதலமைச்சர் நானா முதலமைச்சர் இவர் தான் சொல்லிட்டு இருக்காங்க நாங்கள் இன்னும் சில பேர் சொல்றாங்க இவர் ஏப்ரல் பன்னெண்டே முடிவு எடுத்திருக்க முடியாது இவங்க யார் நம்மளுக்கு சொல்றத நான் வெயிட் பண்ணேன் ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நாங்கள் சென்றதற்கு முதல் காரணமே மாண்புமிகு மோடி அவர்கள் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வேண்டும் அதுதான் நாட்டிற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் சிறந்ததாக இருக்க முடியும் என்கிற காரணத்தினால்தான் தான் நாங்கள் அன்கண்டிஷனலாக போனோம் அது நண்பர் அண்ணாமலை நாங்கள் வந்தது அவர் தான் எங்களோடு அன்றைக்கு பேசி நாங்கள் டெல்லி தலைவர்கள் கூட சந்திக்கவில்லை நானும் ஓபிஎஸ் அவர்களும் அவர் டெல்லியில் அவர்களோடு பேசிவிட்டு எங்களை அந்த அணியில் இணைத்தது அப்பொழுது மாநில தலைவராக இருந்தார் நண்பர் அண்ணாமலை சில பேர்லாம் சொல்றீங்க அண்ணாமலை பின்னணியில் இத்தனை பேர் தமிழ்நாட்டில் ஊடகத்தை சேர்ந்தவர்களும் அரசியல் நோக்கர்களும் நான் பழனிசாமியை ஏற்றுக்கொள்வேன் என்று நம்பியது எனது தவறல்ல அவர்கள் தவறு இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதே அது அண்ணன் நயனா நாயந்திரனுக்கு சேர்த்து சொல்றேன் பழனிச்சாமியின் துரோகத்தை ஆரம்பிக்கப்பட்ட கட்சி எப்படி நாங்கள் பழனிசாமியோடு முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு போக முடியும் இருபத்தி ஒன்று தேர்தலில் நீங்க எந்த சொன்னீங்களே அப்பொழுது டெல்லியிலே இருக்கிற நலம் விரும்பிகள் நான் பேசியிருக்கேன் அம்மாவின் ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்றால் நீங்கள் இந்த கூட்டணிக்கு வர வேண்டும் சொன்னாங்க எனக்கு ஒன்று நான் வந்து தவறு செய்யலைங்க இந்த கட்சியை விட்டு வெளியேற்றியவர்கள் எங்களால் ஆட்சி பொறுப்பில் இன்றைக்கு இருப்பவர்கள் அவர்கள் திருந்த வேண்டும் எனக்கு தெரியும் பழனிசாமி எப்படி என்னிடம் கூட்டணிக்கு வருவார் எங்களுக்கு துரோகம் செய்த பழனிசாமி என்னை சந்திக்கவே அவர் தயக்குவார் சரியா கேளுங்க அதனால எனக்கு தெரியும் இருந்தாலும் கட்சியிலே உள்ள நிர்வாகிகள் யாரும் நாம் அம்மாவின் கட்சியோடு இணைந்து செல்ல வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுக்காக நான் ஒத்துக்கோட்டேன் பட் எனக்கு தெரியும் நடக்க போறது இல்லை இருபத்தி ஒன்று தேர்தலில் நாங்கள் போட்டிக்கிட்டோம் நாங்கள் வேண்டுமானால் வெற்றி பெற முடியாமல் போயிருக்கலாம் ஆனால் அன்றைக்கு அதிமுக வெற்றி பெற முடியாமல் போனதற்கு காரணம் என்ன என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் நாங்கள் விட்டுக்கொடுக்க தயாராக தான் இருந்தோம் போட்டியிட கூட இல்லை என்று சொன்னேன் ஏன்னால் நான் பள்ளிசாமியை ஏற்றுக்கொள்ள முடியாது எங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் போட்டியிட விரும்பினால் போட்டியிட என்று சொன்னேன் அது நயனார் நாகேந்திரனுக்கு சொல்லக்கொள்கிறேன் அன்றைக்கு அமித்ஷா அவர்கள் தான் எல்லோரையும் ஓரணியில் இணைக்க வேண்டும் என்று முருக்சே அவர்கள் எனக்கு சொன்னார்ன்னே தவறு அமித்ஷா அப்படிலாம் செய்ய சொல்லலை என்று அமித்ஷா அவர்கள் முயற்சி எடுத்தார்கள் அதை தெரியும் இங்க யார் எனக்காக பேசியது அப்படி செலக்டிவ் அப்னீசியாவா இல்ல தூக்கத்தில் இருந்தாரான்னு தெரியாது நேற்று அவருடைய ஒரு தொலைக்காட்சி பேட்டியை பார்த்த நாங்கள் பேச தயார் ஓபிஎஸ் டிடிவியோட ஓபிஎஸ் வெளியேறியது யார் என்பது தெரியும் இப்பொழுது அவர் வந்து ஓபிஎஸ் இவர் அமமுகிறது தனிக்கட்சி இவருக்கு ஓபிஎஸ்க்காக பேசுகிறார் நான் ஓபிஎஸ் அவர் எதனால வெளியில போனார் அவர் திருப்பி கூட்டணியில் இருக்கிற யாருக்கு நியாயம் இல்லை என்றாலும் அதை கேட்கக்கூடிய கூட்டணி கட்சியில் உள்ளவன் நான் இன்னொன்று நான் யாருக்காகவும் எதற்காக இந்த சமரசம் செய்து கொள்ள மாட்டேன் எங்கள் தொண்டர்கள் எங்கள் நிர்வாகிகள் இருக்க இப்ப ஓபிஎஸ்க்காக எதுக்கு இவர் பேசுறாரு சொல்றப்ப அவருடைய மனநிலை செய்து இது அவர் சும்மா வெளியில சொல்றாரு அவர் வரணும் நாங்க பேச தயார் இவர் என்ன பேச தயார் மீடியால சொல்றீங்க இல்லன்னா கீழே எல்லாம் சரியாகும் சொன்னாரு கீழே எல்லாம் நான் சொன்ன அமமுகவுக்கும் பாஜகவுக்கும் எந்த பிரச்சனை இல்லையே நான் டெல்லியில போய் தலைவர்களை சந்திப்பதனால் அதிமுகவோடு எப்படி எங்கள் தொண்டர்கள் ஒற்றுப்பவர்கள் நீங்கள் பேசுவதே அமித்ஷா அவர்களை தாண்டி நீங்கள் அவர் சொன்னதை தாண்டி நீங்களாக பேசுகிறீர்கள் இன்றைக்கு அன்றைக்கு சில பேர் என்ன திடீர்னு அப்படி இல்லை நான்கு மாதங்களாக நான் எல்லாம் சரியாகும் டெல்லியை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டின் நிலைமை மக்களின் மனநிலை எல்லாவற்றையும் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்களை மாற்றுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நேர்ந்தேன் அமித்ஷா அவர்கள் சொன்னது அவர் பேட்டியில் சொன்னது அதிமுகவை சேர்ந்த ஒருவர் சொன்னார் அது பழனிசாமியாக இருக்கிற பட்சத்தில் நீங்க கேட்கலாம் அதே கூட அதான் சொன்ன அமித்ஷா அவர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளரை நான் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் தான் அவர் அதை நான் கிளியரா சொல்லியிருக்கேன் நான் எப்படி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள முடியும் ஏன்னா யாருக்கு உங்களுக்கு எல்லாம் ஊடகத்தில் உள்ளவங்களுக்குலாம் தெரியாதா இன்னொன்னு செப்டம்பர் ஒன்னாம் தேதி ஏன் சொன்னா அதே இடத்தில் கூலித்தேவன் நினைவு இடத்துல நயினார் என்ன சொல்லியிருக்காரு பழனிச்சாமி தான் எங்க கூட்டணி தலைவர் அவர் எடுக்கின்ற முடிவு தான் எங்கள் முடிவுன்னு பேசுறதுக்கு அப்புறம் அங்கு நாங்கள் இருக்க முடியுமா நயனார் நாகேந்திரன் திட்டமிட்டே நாங்கள் வெளியேற வேண்டும் என்று செயல்பட்டு அதனால தான் நேற்று அவர் பேசிய பேட்டியில் நாங்கள் பேச தயார் ஓபிஎஸ் ஓபிஎஸ் அவர்கள் பிரதமர் பொழுது அவரை சந்திப்பதற்காக மாநில தலைவரிடம் டெலிபோன் ஓபிஎஸ் போனை எடுக்கல அவர் நான் பேசுன்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்காரு அதையெல்லாம் மறைத்து விட்டு பொய்யாக என்னிடம் வந்து கேட்டிருந்தால் நான் செய்திருப்பேன்னு சொல்றாரு அது அகம்பா வந்தானே ஆனா வந்தானே நீங்க பாஜக மாநிலத்தவர் தான் எங்களுக்கு என்ன சார் ஓபிஎஸ் கேட்டா ஓபிஎஸ் அதெல்லாம் வெளியிடுற அளவுக்கு அநாகரிகமானவர் அல்ல இவர் நான் போய் சொன்னதை அவர் எடுத்து வெளில விட்டார் இன்றைக்கு கூட நேற்று பேடியில் பாருங்க நான் பேச தயார் சும்மா அரசியலுக்காக அவர் புருடா விடுறார் அவருடைய மனநிலை அது அல்ல அவர் பாஜகவின் மாநில தலைவராக அந்த கட்சிக்கு நல்லது எது என்பதை அவர் செயல்படுத்துவதாக தெரியவில்லை நாங்கள் வெளியேறதுக்கு முக்கிய காரணமே அவருடைய செயல்பாடுகள் அவருடைய மனநிலை அதான் சொல்றேன் ஓபிஎஸ் இவர் எதுக்கு பேசணும்னு கேட்கிறாரு அப்பவே தெரியலையா அவருடைய மனநிலை என்ன என்பது ஓபிஎஸ்க்காக நான் பேச யாரும் பேச முடியும் நாங்க ரெண்டு பேரும் ஒன்றாக செயல்படுவேன் என்று சொல்லிருக்கோம் ஓபிஎஸ் ஒன்னாதாம் அந்த கூட்டணிக்கு போனோம் எனக்காக தேனி தொகுதியை விட்டு கொடுத்தவர் ஓ பி எஸ் அவர் மகன் வெற்றி பெற்ற தொகுதியை நான் போட்டியிட வேண்டும் என்று எனக்காக வெற்றி கொடுத்து விட்டு அங்க ராமநாதபுரத்தில் வந்து சின்னத்தில் இருந்தவர் நாங்கள் இருவரும் ஒன்றாகத்தான் எல்லா முடிவையும் எடுப்போம் நாங்கள் ஒன்றாக பயணிக்கப் போகிறோம் என்று ரெண்டு வருடத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம் அவருக்கு நான் குரல் கொடுக்காமல் யார் பேச முடியும் அவருக்கு அநீதி நடந்திருக்கிறது அவர் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார் அவருடைய சுயகௌரவம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னா அவருக்காக இவர் ஏன் பேசுகிறார் என்று கேட்பதிலிருந்து நயினார் நாகேந்திரன் நாங்கள் அங்கு தொடர்வதை விரும்பவில்லை என்பது தெரிகிறது இன்னொரு இது பேசுறாங்க இதற்கு அண்ணாமலை பின் அல்ல அண்ணாமலை முதல் நாளிலிருந்து அண்ணன் அவசரப்பட வேணாம் அண்ணன் சற்று பொறுமைக்காக இருக்கார் மரியாதை கிடைக்கிறேன் அவர்கிட்ட சொல்லுங்க இல்லை நைட்டு பிரதர் பழனிசாமி முதலமைச்சராகி ஏற்றுக்கிட்டு நாங்கள் வர முடியும் என்ன எங்களை நீங்கள் எங்கள் கட்சியை அழைத்துக் கொண்டு எங்களை தற்கொலைக்கு சமமான முடிவை நாங்கள் என்றை எடுக்க முடியாது அவர்களையும் சொல்லியிருக்காங்க அவர் என்ன சமாதப்படுத்தார் அவர் தலைவராக இருந்த பொழுது அவர் வந்து நடுநிலையோடு செயல்பட்டார் எங்களது தேவையை உணர்ந்திருந்தார் எங்களுக்கு கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு உரிய மரியாதை யாராக இருந்தாலும் அது நானாக இருந்தாலும் சரி ஐயா வாசனாக இருந்தாலும் சரி ஜான் பாட்டியனாக இருந்தாலும் சரி சகோதரர் ஏசிஎஸ் ஆக இருந்தாலும் சரி எந்த கட்சிக்கும் அவர் அவர் மிகவும் தன்மையாக நடந்து கொண்டவர் நாங்கள் இவரிடம் எதிர்பார்ப்பது யதார்த்தத்தையும் தன்மையும் தான் இவர் ஏதோ ஒரு அகம்பாவத்தில் பேசினால் பண்டீர் சொல்வது என்னிடம் கேட்டிருந்தால் நான் வாங்கி கொடுத்திருப்பேன் என்று சொல்வதே ஆரம்பமா இல்லையா அதனால்தான் சொல்கிறேன் நாங்கள் டிசம்பர் வரை பொறுத்திருப்போம் சொன்னேன் ஆனால் எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் நயனா நாகேந்திரன் பேச்சும் அந்த துரோகம் ஒருவரெல்லாம் போய் பேசுகிறதையும் ஆணவத்தில் ஆடுவதையும் அகங்காரத்தில் பேசுவதையும் பேராட்டம் போடுவதையும் பார்த்தால் எப்படி நாங்கள் அமைதியாக இருக்க இருக்க துரோகம் நியாயப்படுத்தப்படுவதாக நினைத்து வெளியேறினோம் அதுக்கு முழு காரணம் திரு நயனார் நாகேந்திரன் அவர்கள் யாரிடம் சொல்ல தயாராக இருக்கிறேன் அவர் பழனிசாமி தேர்தலில் அவங்க ஜெயிச்சிட்டோன்னு நினைக்கிறார் இன்றைக்கு தமிழ்நாட்டு மனநிலை என்ன என்பதை அவருக்கும் புரியவில்லை அவர்களை சேர்ந்தவர்களுக்கும் புரியவில்லை அதனால் எங்கள் பின்னணியிலே அண்ணாமலை இருக்கிறார் என்று யாராவது பேசினால் அவர்களுக்கு அரசியல் தெரியவில்லை என்ற அர்த்தம் அதுபோல செங்கோட்டையனுக்கு பின்னால் பாஜக இருக்கிறேன் அம்மா நான் வெளியேறினது பின்னால் யார் இருக்கா இது மாதிரி நீங்க யூகங்களுக்கு எல்லாம் நான் கிளியரா நேத்து பார்ப்பது நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன் இதுக்கு மேல நான் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை எங்கள் வழியில் நாங்கள் செல்கிறோம் கரெக்டா அவ்வளவுதானே தவிர எங்கள் தொண்டர்களும் எங்கள் நிர்வாகிகளும் எத்தனையோ சோதனைகளை தாண்டு என்னோடு பயணிப்பவர்கள் மீறி நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது அவர்களை எதிர்காலம் கருதி நான் நல்ல முடிவு எடுப்பேன் உண்மையாக சந்திப்பேன் அவரோட நான் தொலைபேசியில் கூட தொடர்பு கொண்டு உங்களுடைய எண்ணம் சரி அது கட்சியையும் தாண்டி தமிழ்நாட்டு மக்களின் எண்ணமும் அதுதான்

அவர் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து நான் சொல்கிறேன் அவருக்கு மக்கள் தான் முடிவு பண்ண வேண்டும் இன்னொன்று எங்களை விமர்சிக்காதவர்களை பற்றி நாங்கள் விமர்சிக்கிறோம் நேற்று கூட நான் சொன்னது ஒரு பத்திரிகை துறையை சேர்ந்த நம்பர் அவர் தலைமையை ஏற்றுக்கொண்டு நீங்க போவீர்களான்னு கேட்டது ஒருவரை ஏன் இப்படி குறைத்து பேசுகிறீர்கள் நீங்க தானே சொல்றீங்க அவருக்கு பதினைந்து சதவீதம் இருக்கு இருபது சதவீதம் இருக்குன்னு எதுக்கு அவரை வந்து அப்படி பேசுறீங்க ஏன் அவன் கூட போனா என்ன புரட்சி தலைவர் கட்சி போது அவர் புரட்சி தலைவரோட கம்பேர் பண்ணி சொல்லல அவரோட மூத்த கம்யூனிஸ்ட் தலைவர்கள் கல்யாண சுந்தரம் எல்லாம் பயணம் செய்திருக்காங்க அரசியல்ல அனுபவம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுல ஒன்னும் இத்தனை வருஷம் கட்சி நடத்தினால்தான் எலெக்ஷன்ல நினைக்கலான்னு கிடையாது அவரும் ஒரு மக்கள் விரும்பின நடிகர் அவரு ஒரு துணிச்சலா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு எத்தனையோ பேர் பயப்படுறப்ப அவர் வந்து ஆரம்பிச்சிருக்காரு அதை போய் நம்ம பார்த்து பொறாமைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அவர் விஜயகாந்த போல ஒரு இம்பாக்ட உருவாக்கலாம்னு சொல்றது நான் எதார்த்தம் இது வந்து விஜய் நோக்கி நகர்வதோ அப்படின்னு அவங்க அவங்க மூளைக்கு யோசிச்சு இவங்க டிபேட்டை நடத்துறதுக்கு பேசுறதுக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பல்ல நாங்கள் என்ன செய்கிறோம் என்பதை பொறுத்து இருந்து பாருங்கள் நீங்கள் நினைக்காத ஒரு கூட்டணி எல்லாம் அமைய வாய்ப்பு இருக்கிறது

துரோகம் செய்த ஒருவரை தவிர அவரை சேர்ந்த ஒரு சிலர் இருக்காங்க அவங்களை தவிர யார் மேலே எனக்கு வருத்தம் இல்லை கோபம் இல்லை ஆனால் அவர்கள் இப்படியே அமைதி காத்தால் சிம்மாவின் இயக்கம் இந்த தேர்தலுக்கு பிறகு மிகவும் பெரிய பின்னடைவை சந்திக்கப் போகிறது அப்பொழுது உங்களுக்கு கை கொடுக்க நாங்கள் தான் வரப்போகிறோம் தேர்தலுக்கு முன்னரே விழித்துக் கொள்ளுங்கள் உங்களிடம் பலம் இருக்கிறது இருக்கிறது அப்படி என்றெல்லாம் நம்பி இரட்டை இதுவரை சிதைத்துக் கொண்டு வந்து விட்டீர்கள் நீங்கள் உணருங்கள் இல்லை என்றால் நாங்கள் அதற்கு பொறுப்பாக முடியாது என்பதை மாத்திரம் அங்குள்ள தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நேரத்தில் சொல்வது எனக்கு கடமை என்று அண்ணாமலை என்னுடைய அடிக்கடி பேசுவார் எங்கள் மனநிலை எங்களது ஆதங்கம் எல்லாமே அவருக்கு தெரியும் அவர் நல்ல நண்பர் அவர் எங்களோடு பேசுவார் போகிற விஷயம் இல்லைங்க பழனிசாமி முதலமைச்சராக வேட்பாளராக அறிவிக்கப்படுகின்ற எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அண்ணாமலை நல்ல நண்பர் அவர் எங்களுக்கு எங்கள் கட்சிக்கு கூடாத ஒரு விஷயத்தை எங்கள் நாங்கள் சூசைட் படிக்கிற மாதிரி விஷயத்தை அவர் எப்படி பேசுவார் கரெக்டா உண்மை

எங்களை அழிச்சிக்கிட்டு நைனார் ஜெயிக்கிறதுக்கு நாங்க ஒன்றும் முட்டாள்கள் அல்ல எங்களை மதிக்காதவர்களை யாரா இருந்தாலும் நாங்கள் எதிர்கொள்வோம் நாங்க அதான் கேட்டோம் நாங்க எங்களை அழிச்சுக்கிட்டு யாரை எதிர்த்து எந்த துரோகத்தை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சுமோ அவங்களோட நாங்க நிக்கணும் நைனார் எதிர்பார்த்தால் அது அவரது மனநிலையை தான் காட்டுகிறது தவிர அவர் வந்து நாங்கள் வருவதே விரும்பவில்லை என்பதுதான் அவருடைய பேச்சு காட்டுகிறது சும்மா வெளியில கூட்ட பண்டிர் சொன்ன மன்றைக்கு அவளை வருத்தப்பட்டப்பா என்கிட்ட பேசி விட்டாள் அப்படின்னு சொல்கிறாரு அதுலேயே அவர் பண்ணலை புரிகிறது இதுக்கு மேலே அவரை எல்லாரும் புரிந்து கொள்வார்கள் இதற்கு மேல் நான் பேச விரும்புகிறார் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சென் நியூஸ் பில்லை கணக்கு கிளிக் பண்ணுங்க